ஒரு ஆச்சரியமான கூட்டம் இது வந்திருந்த நபர்களை விட கேமராக்கள் அதிகம் இருப்பதை அதனால அதுக்கு வராதவர்கள் எல்லாம் போய் விடும் என்கிற நம்பிக்கையோடு ஒரு அற்புதமான மேடை நான் வேற ஒன்னும் அதிகம் பேச வேண்டாம் அற்புதமான மேடை நான் வாழும் நான் வாழும் காலத்தின் மிக மிக முக்கியமான எழுத்தாளர் இஸ்ரா அவர்கள் இருக்கிறார் நண்பர்கள் ஏதாவது செய்தால் சந்தோஷப்படுவோம் நமக்கு தெரிஞ்சவன் ஆனால் நான் தெரிந்து கொண்ட பிறகு நண்பரானவர் கூட நினைக்கலாம் எதுக்கு நந்தனாளா இது மேடைக்கு என்று இந்த நூலை அவர் எங்கள் தான் சமர்ப்பணம் செய்திருக்கிறார் என்பதால் நான் நிற்பதற்கு ஒரு தகுதி இருக்கிறது அதுபோலவே மேடையில் இந்த தென்மேற்கு பருவக்காற்ற தந்த தர்மதுரை மேடையிலே அவர் இருக்கிறார் எனக்கு இனிய நண்பர் விஜய் சேதுபதி அவர்களை ஒரு திரைப்பட நட்சத்திரம் என்று சொல்வதில் நான் அவ்வளவு ரசிப்பதில்லை காரணம் நட்சத்திரம் சொல்லிட்டா ரொம்ப தூரத்தில் போயிருந்தது எனக்கு ஒரு திரையின் நிலா என்று தோன்றும் கொஞ்சம் கிட்ட இருக்கு என்றலாம் நீ உடனே ஆரம்பிச்சிடாதீங்க நிலான தப்படி போய் போய் கொஞ்சம் வரும் போகுமேன்னு இது நிரந்தரமான பௌர்ணமி என்று சொல்லலாம் என்று எனக்கு தோன்றுகிறது நண்பர்களே ரொம்ப நல்ல சிறந்த கவிதை தொகுப்பை சீனிராம சாமி கொடுத்திருக்கிறார் ஒரு நல்ல படைப்பை படித்தால் ஒரு மனிதனுக்கு மனசுல ஒரு சின்ன அலை ஒன்று இடணும் அதான் நல்ல நூல் இப்ப இஸ்ராவோட யாமம் படிச்சீங்கன்னா கையை முகந்து பார்த்தீங்கன்னா நத்தர் வாசம் வந்துடும் நீ படிச்சிருந்தீங்கன்னா தெரியும் தீ ஜானகாம உயிர்த்தேன்னு படிச்சீங்கன்னா செங்கம்மா மனசுக்குள்ள வராமல் எல்லாம் இருந்து விட முடியாது அப்படி ஏராளமான கவிதைகளை கொண்ட ஒரு நல்ல தொகுப்பை இனிய நண்பர் சீனு ராமசாமி அவர்கள் இந்த நினைவில் ஒளிரும் ஜிம்மிக்கல் இந்த ஜிம்மி என்கிற நூலில் தருகிறான் நண்பர்களே சீனு ராமசாமியினுடைய சினிமாக்களை பார்க்கும் போதெல்லாம் என்ன தோணும்னா யாரு எப்படி போய் சீனுடைய எந்த படமா இருந்தாலும் சரி பாத்தீங்கன்னா காலில் மண் ஓட்டும் காலில் மண் ஓட்டும் புரியும் நான் நினைக்கிறேன் மண் சார்ந்த படம் என்று சொல்வதை விட ஒரு நேட்டிவிட்டி மிக்க படங்களை தொடர்ந்து தந்ததுதான் சீனுடைய மகத்தான வெற்றி என்று நான் நினைக்கிறேன் நீங்க பல பேருடைய படங்கள் நான் பாக்குறேன் பெரிய பெரிய ஹீரோக்கள் பெரிய பெரிய இயக்குநர்கள் படமெல்லாம் கரைக்கே வராமல் விண்மை வானத்திலேயே பறந்துகிட்டு இருக்க விமான மாதிரி அது கிராஷ் ஆனாதான் கீழே வரும் அது வரைக்கும் வராது அப்படியான சினிமாக்கள்ல எனக்கு இப்போ கூட நாமகருக்கு படம் தென்மேற்கு பருவ காற்று தென்மேற்கு பருவ காற்று வந்து வெளியில வந்து நண்பர்கள் சீனராஜசாமிக்கு நாமகருக்கும் நினைக்கிறேன் நாங்கள் தான் பட்டுக்கோட்டை கலைகிறவில் இவரை நாங்கள் மனதார பாராட்டினோம் மேடையேற்றி பாராட்டினோம் பட்டுக்கோட்டை கலைகிறவில அப்போ இந்த படம் வெளியிடுவதற்கு அவர் பட்ட சிரமங்கள் எல்லாம் அப்படி சொன்னார் அது இப்ப நான் சொல்ல முடியாது அவ்வளவு விவரங்களை கொட்டினார் அதுல எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கிற ஒரு காட்சி என்ன அந்த ஆடு திருடுற பொண்ணு அந்த பொண்ணு சரண்யாவோட வீட்டுக்கு வருவாங்க அதாவது இவர் வீட்டுக்கு வருவாங்க வந்து அந்த அம்மா அவங்கள வரும்போது ஒரு கையில தாலியோடு வருவாங்க அந்த பொண்ணு வந்தபோது அந்த பொண்ணு ஒரு டைலாக் சொல்லுவா அந்த பொண்ணு ஒரு அழகான டைலாக் சொல்லுவா உன் மகன் தானே நீயே வச்சுக்க அப்படின்பா இவ மகனை நீயே வச்சுக்க என்று அந்த பொண்ணு சொல்லும்போது அவளுக்கு இவன் மேலே இருக்க உயிரான அன்பை பார்த்துட்டு நீ தாண்டி மருமக என்று சரண்யா சொல்லும்போது அந்த பொண்ணு காலை தொட்டு கும்பிடுவான் நீ அந்த சீன் ரெண்டாவது படம் அந்த படம் தென்மேற்கு பருவக்காற்று வாங்கின படம் யாராவது மீண்டும் கூட நீ போய் பார்த்து நான் சொன்ன பிறகு போய் பாருங்க அசலான தமிழ் படம் மறக்காதீங்க அசலான தமிழ் படம் நடிகர்களிலிருந்து நடிகர் இருந்து காட்சிகள்ல இருந்து இந்த பெண்கள்ல இருந்து எல்லாமே ஒரு அழகான தமிழ் சார்ந்த படத்தை தைரியமாக கொண்டது சீன ராமசாமியோட கவி தூக்குது இதுல ஒரு அம்மா வருவாங்க சரண்யா அந்த அந்த கதையில சரண்யா ஒரு அழகா ரொம்ப ஒரு அபூர்வமான அம்மாவாக வருவாங்க நான் உண்மையாகவே தேடினேன் சீன் ராமசாமிக்கு எப்படி இப்படி ஒரு அற்புதமான அம்மா மீது கவனம் வந்தது அல்லது உண்மையாகவே சீனராமசாமியினுடைய கவிதைகள்ல ஏதாவது தென்படுதா என்று கூட நான் யோசித்தேன் இந்த சரண்யாவை உள்வாங்குவதற்கு சீனராமசாமிக்கு எப்படி தோன்றியது என்று யோசிக்கும்போது இவர் கவிதையிலே ஒரு கவிதையை ஆச்சரியப்படுத்துச்சு சீனராமசாமி சினிமா ஒரு மட்டும் இல்லாமல் நாகராஜன் சொன்னது போல கவிஞர் ஒரு தாய் எப்படி சார் சொல்லலாம் இப்போ ஒரு தாய் எப்படி சொல்லலாம் அதுல கிராமத்து தாய் தமிழ் சார்ந்த தாயவோ சீனிராம இந்த தொகுப்பில் இருக்கிற கவிதை சொல்கிறார் குழம்பு வைக்க காசு இல்லாத நாட்களில் உன்னை முகம் சுழித்த என்னிடம் நாமும் நல்லா இருப்போம்டா என்ற சொற்களை சோற்றி நூற்றி ஊட்டி வளர்த்தாள் என் தாய் என்ற கவிதை எனக்கு இப்ப சரண்யா கேரக்டர் எப்படி வந்துச்சு யோசிச்சு வச்சு பார்த்தேன் இப்படி ஒரு மனசு இல்லாத ஒருவனால் சரண்யா போன்ற ஒரு பாத்திரத்தை படைத்திருக்க முடியுமா என்று யோசித்தால் ஒரு கவிஞன் இயக்குநராகுவது தமிழுக்கு நல்லது என்பதை நீங்கள் தயவு செய்து கொண்ட நண்பர்களே அது மட்டுமல்ல அந்த தர்மபுரை படத்துல ஒரு டான்ஸ் தெரியாத ஒரு டான்ஸ் ஆடுற இடத்த தான் அவர் ஆடி இருப்பாரு விஜய் சேதுபதி பார்த்துருப்பீங்க ரொம்ப நல்ல அதாவது இந்த மக்க மக்க கலங்குதப்பா என்கிறதுல ஒரு தப்பை பற்றி ஒரு இடம் டயலாக் எழுதியிருப்பாரு ராம்சாமி அது தப்பு இல்லடா அதான் சரி என்று ஒரு டயலாக் பேசி சொல்லியிருப்பாரு நான் ரொம்ப பெருமைப்படுகிறேன் தப்பாட்டத்தை வெறும் சாவு வீட்டுக்கு ஆடிக்கொண்டிருந்த தப்பாட்டத்தை தமிழ்நாட்டு மேடைகளில் ஏற்றி அதை ஒரு மங்களவாத்தியமாக கொண்டாடியது தமிழ்நாடு முற்போக்கு எடுத்தால் சங்கம் என்பது எனக்கு எப்போதும் பெருமிது நாங்கள் அப்ப சொன்ன வார்த்தை அது அது தப்பாட்டம் அதுதான் சரியான அர்த்தம் என்று இன்றது நான் கடந்த முறை அமெரிக்கா போயிருந்து பார்க்கிறேன் எல்லா அமெரிக்க தமிழ் சங்கங்களிலும் தப்பாட்டம் இல்லாததுமே இல்லை நீ அமெரிக்கா முழுதும் இஸ்ரா போயிருக்காரு எல்லாரும் தெரியும் பரதநாட்டியத்துக்கு முன்னாடியே இப்போ வந்து அமெரிக்காவில் இருக்கிற தமிழ் சங்களை தப்பாட்டம் தான் ஆடப்படுது அப்போ இது சரியான ஆட்டம் என்பதை நாங்கள் சொன்னதல்ல அதை மக்களிடம் கொண்டு சேர்த்ததில் தர்மபுரியுடைய பங்கு மிக மிக முக்கியமான பங்கு நான் அப்படித்தான் இஸ்லாம் சரி அன்று நமது நண்பர் சீன் என் நான் பார்க்கிறேன் நண்பர்களே எனக்கு என்ன தோணும்னா அடிக்கடி அதாவது சினிமா ஒருத்தன் எழுதுகிற ஒருத்தர் சினிமா எடுக்கிற இயக்குனர் ஒருத்தர் கவிதையை கைவிடுவாரா அல்லது சினிமா அதிகம் எடுக்க எடுக்க கவிதையை கைவிட்டு விடுவாரா என்ற எனக்குமே கூட தயக்க முடியாது நான் போன்ல தான் கேட்ட சீருவேன் எப்படி சார் சினிமா எடுத்து கவிதை இருக்கிறீங்க என்று அப்பதான் மனசுல எங்க தோணிச்சு மரியாதைக்கு ஆர் பாலகிருஷ்ணன் அவர்கள் ரொம்ப அழகான வார்த்தைன்னு சொல்லுவார் அடிக்கடி சட்டையை வேணா கலட்டி போடலாம் யாராலும் தோலை உரித்து போட முடியாது என்று பாலகிருஷ்ணன் சொல்லுவார் அப்படித்தான் மனிதர்கள் தன்னுடைய இயல்பான விஷயங்களை கைவிட்டு விடக்கூடாது என்பதற்கு ஸ்ரீராமசாமி மிகச்சிறந்த உதாரணம் என்று எனக்கு மனசில் படும் நண்பர்களே இன்னொன்னு சொல்லணும் எனக்கு தோணிப்பதுமே இந்த கவிதை முழுதும் எளிய மனிதர்களை பற்றிய கவிதைகள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன் எஸ்ரா வந்து நிறைய வரலாற்று நூல் எழுந்தவர் மறைக்கப்பட்ட எழுதுனவர் எழுந்தவர்கள் நான் என்ன கேக்குறேன் வரலாறுங்கிறது யாரை பத்தி பெரும்போதி பேசும் ஜெயித்தவனை முக்கியமானவனை பற்றி பேசுவது வரலாற்று நூலுடைய பெரும்பகுதியான வேலை அப்படின்னா எளிய மனிதர்கள் யார் பேசுவது எளிய மனிதர்களை பேசுவது எனக்கு தெரிந்த இலக்கியங்கள் மட்டும்தான் அதிலும் குறிப்பாக கவிதைகள் மிக அற்புதமாக இளைய மனிதர்களை பேசுகிறது நான் அடிக்கடி சொல்றேன் எளிய மனிதனா யார் அவன் எளிய மனிதன் யார் அவன் எளிய மனிதன் யார் தெரியுமா உங்களுக்கு இந்த பூமி மாதிரி அவன் கொஞ்சம் புரியற மாதிரி சொல்றதுன்னா இந்த பூமி மாதிரி எப்படி தெரியும்ல இந்த பூமி தன்னைத்தானே சுத்திக்கிட்டு உலகத்தையும் சுத்துது நமக்கு தெரியுமாப்போ நீ உட்காந்து யாராவது பண்றீங்களா உலகம் சுத்துது அப்படி ஃபீல் பண்ற மாதிரி உலக சுத்தம் உட்காந்துருக்குமா வயநாடு மாதிரி போயிருப்போம் ஆனால் என்ன ஆச்சரியம்னா தன்மைத்தானே சுற்றிக்கொண்டு இந்த சூரியனையும் சுற்றுகிற இந்த பூமி தான் சுற்றுவதே தெரியாமல் எப்படி வாழ்கிறதோ அப்படித்தான் இந்த மண்ணில் எளிய மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்பதை நீங்கள் தயவு செய்து மனதில் வையுங்கள் அப்படிப்பட்டவன் தான் வாழைப்பழம் வைக்கிறவன் தான் கேட் திறந்து விடுறவன் அப்படிப்பட்டவன் தான் இன்ஜின் ஓட்டுறவன் தான் டிரைவர் கண்டக்டர் இவர்களெல்லாம் தன் வாழ்க்கையை தனக்காக வாழ்வதை போல் தோன்றும் ஆனால் அவர்கள் வாழ்வதை நிறுத்திவிட்டால் நமக்கு வாழ்க்கை இல்லை என்பதை நீங்கள் தயசு மனத்தில் வச்சுங்க அப்படியானவர்களை பற்றி இந்த நூல் முழுதும் சீருராமசாமி பேசுகிறார் எனக்கு சீருராம்சாமி இந்த கவிதைகள்ல ரொம்ப முக்கியமான தோன்றுவது ஒரு கவிதை இருக்கு அதில் ஒரு கவிதை ஒன்று சொல்றார் நானும் கீழ்சும் ஒன்றுதான் என்று சொல்கிறார் அந்த கவிதை நீங்க படிச்சுங்க நாகராஜன் சொன்ன மாதிரி எல்லா கவிதையும் சொல்லிட்டோம்னா நீ பச வாங்காம போயிருக்கா அவருக்கு ஆனாலும் கூட ஆனாலும் கூட நான் சொல்றேன் நானும் கீழ்ச்சு ஒன்றுதான் கவிதையில நானும் கீழ்ச்சு மனநிலை அளவில் சமாதானத்தில் ஆழ்ந்திருக்கிறோம் இருவர் நூல்களும் கவனம் பெற்று விட்டன அவர் உலகெங்கிலும் நான் உள்ளூரில் என்று ஆனா ராமசாமி அவர்களிடையே அவர்களே உள்ளூரில் கவனம் பெறுவதுதான் ஆச்சரியம் நீங்க நம்ம ஊர்ல என்ன தெரியும பழக்கம் பழமொழியே இருக்கு உள்ளூர் குளம் தீர்த்த குளம் பல்லன்னு ஊர்ல குளம் வந்து குளிச்சுட்டு போவோம் அந்த குளத்துல ஆனா உள்ளூர் காரம் குளிக்க மாட்டான் அவனுக்கு இல்லை புனிதம் இல்லைன்னு நினைப்பான் அதுல நம்மகிட்ட நல்ல நோய் இருக்கு நீங்க நமக்கு யாரு ஜெயிச்சாலும் சந்தோஷப்படுவோம் ஜெயிச்சா சந்தோஷப்பட மாட்டோம் சாதாரண யோசிச்சு பாருங்களேன் மாப்பிளா ஹண்ட்ரட் மீட்டர்ல அடிச்சாண்டா அப்படிமா திரும்பல ஃபுட்பால்ல பின்னிட்டான் தெரியுமா அப்படிமா நேத்த அவனோட டீ குடிச்சிருந்தாங்கடா அப்படிமா ஏன்னா உன்னோட டீ குடிச்சா ஃபுட்பால விளையாடக்கூடாதா அல்லது ஒரு ரன்னிங்ல ஓடக்கூடாதா நமக்கு எப்படி மனநிலை இருக்கும்னா இயல்பாவே யாரோ ஜெயிச்சா சந்தோஷப்படுவாங்க இல்ல நம்ம நாடே அப்படித்தானே இருக்கு யாரோ ஜெயிச்சா சந்தோஷம் நம்ம ஊர் வந்து ஜெயிச்சானா கூத்து விட்டுறாங்க இல்ல உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் நான் அதுக்கு மேல சொல்ல வேண்டிய அதை பற்றி அதிகமா பேச வேண்டியதும் இல்லை அப்போ இந்த கீழஸ் கவிஞர் என்ன தோணுச்சுன்னா சீன அவர்கள் உலகை சேர்ந்து விட்டார் என்பதுதான் வெளியில இருக்கு புத்தகம் இங்கிலீஷ்ல போயிருச்சு தெலுங்குல போயிருச்சு அம்மா சொல்றாங்க மலையாளத்துல வரப்போகுது என்று அப்போ சீனவர்களுடைய அந்த முயற்சி இருக்குல்ல நான் அது மட்டும் இல்லை இன்னொரு என்னை ஆச்சரியப்படுத்துறது கவிதை சொல்லிட்டு போறேன் எனக்கு ரொம்ப பிடித்த கவிதை அஞ்சல் பெட்டின்னு கவிதை இருக்கு சார் அஞ்சல் பெட்டி கவிதை இருக்கு அந்த கவிதையில ராத்திரி நேரத்துக்கு ஒருத்தன் போறான் ஒரு தெருக்குள்ள அஞ்சல் பெட்டி தொங்குது நீங்க இந்த அப்சர்வேஷன் இருக்குல்ல பார்ப்பது இருக்குல்ல அது ஆக பெரிய கலை அதனாலதான் உலகம் முழுக்க சொல்லுவாங்க யார் சிறந்த அறிவாளி இங்கேதும் ரெண்டு கிலோமீட்டர் நடக்க விட்டு நடந்துட்டு வந்த உடனே நீ என்னெல்லாம் பார்த்தேன் கேட்க வேண்டியது யார் அதிகமான பொருளை அப்சர்வ் பண்ணிக்கிறானோ அவன் தான் சிறந்த அறிவாய் மறக்கலைங்க இப்போ இதில் வந்து சொல்றார் இந்த தபால் பெட்டிய தபால் பெட்டியை தெருவிளக்கு ஒளியால் மூடியிருந்தது தபால் பெட்டி மேலே தெருவிளக்கு விழுகுது தெருவிளக்கு அதை மூடி இருந்துச்சுங்கிறார் இந்த கவிதை நெருங்கி நீங்க படிச்சீங்கன்னா பனிக்காலத்தில் உயிர் பிசு பிசுக்கும் கேவல் கேவல்களையும் கண்ணீரையும் நல விசாரிப்புகளையும் பிரிவையும் பிரிவின் நன்மையும் வயிற்று சுமந்த ஒரு சூழல் அழிந்து விடாமல் காத்து ஓரத்தில் நள்ளிரவில் புறநகருக்குள் உடையும் தெருவில் நின்றிருந்தது தபால் பெட்டியை தெருவிளக்கு கொழியால் மூடியிருந்தது என்று சொல்லும்போது எனக்கு ஒரு பெத்த தாயை பார்ப்பது போல அந்த தபால் பெட்டியோர் பார்க்கலாம் ஏன் இந்த தபால் பெட்டி நன்மை என்ன வந்த பிறகு சீந்துவதற்கு ஆள் இல்லை கீழே வருது பாருங்க பார்க்க ஆளற்ற காலம் வாழும் காலத்தில் அடைந்த மனப்பிறவின் விளக்க முடியாத பிசகிய நோய் அதற்கும் இருந்தது என்று கவிதையில் சொல்லுகிறார் கிட்டத்தட்ட அனாதரமான ஒரு தாய் நிலைமை இருக்குல்ல அந்த நிலைமை தபால் பெட்டியோடு ஒப்பிட்ட கவிதையை சீனும் மிக அற்புதமாக எழுதியிருக்கிறார் நண்பர்களே எனக்கு என்ன தோணும்னா நிஜமாகவே எளிய மனிதர்களை பேசுவது இல்ல யார் இந்த மொழியை காப்பாற்றுகிறார் தமிழ் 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 பயங்கர மாத்திரம் கார்பரேஷன் பில்டிங்ல தமிழ் எழுதி வச்சிருக்கிறாங்க எனக்கு என்ன தோன்மை எப்போவுமே தமிழை ரெண்டு பேர் தான் சார் காப்பாற்றுறாங்க பல கூட்டங்கள் சொல்லியிருக்கேன் ரெண்டு பேர் தான் காப்பாற்றுறான் ஒட்டேன் எத்தனையோ ஆட்சிகள் மாறியாச்சு நேரம் இல்லை பேசணும் விஸ்ரா பேசணும் நன்னர் விஜய் சேதுபதி பேசணும் எத்தனையோ ஆட்சிகள் மாறிடுச்சு தமிழ் ஆட்சி மொழியெல்லாம் இல்லை அப்படி இருந்த நிலைமையிலும் கூட கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூறு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நூறு ஆண்டுகள் தமிழ் இது கிடைச்சிருக்கிற தரவுகளின்படியே சொல்றேன் சேர்ந்திருக்கு வந்து கையிலன்னா ரெண்டு பேர் தான் காரணம் ஒருவன் எந்த ஆட்சி மாற்றம் நடந்தாலும் யார் மாறினாலும் கவலையே படாமல் வயல்வெளியில் உழுது கொண்டிருந்தவர் விவசாயி அவன்தான் பேசுவதன் மூலமாக பேசி பேசி தமிழை காப்பாற்றினான் என்பதை நீங்கள் தயவு செய்து மறந்துடீங்க இன்னொருத்தன் யாரும் தெரியுமாத காலத்திற்கேற்ப மொழியை புதுப்பித்து காலத்திற்கேற்ப மொழியை சரி செய்து காலம் கடந்து மொழியை வாழ்வித்த இந்த மண்ணின் படைப்பாளிகள் தான் மொழியை வாழ வைக்கிறான் என்று புரிஞ்சுக்கோ அந்த படைப்பாளி வரிசையில் சேர்வதற்கான மிக துல்லியமான கவிதைகளோடு இருக்கிறார் என்பதுதான் என்னுடைய நண்பர்களே இதில் ஒரு கவிதை இருக்கு தேனியை தேடும் என்றொரு கவிதை இருக்கு இந்த கவிதை நல்ல கவனிங்க நான் சொல்றத உங்களுக்கு அப்படியே நீங்க வந்து பாரிஸ் ஒளிங்க போயிட்டு வந்தா நான் பொறுப்பு இல்லை கூட்டுக்கு தீ வைத்து நீ கொண்டு வந்த தேன் தேனீக்களின் கண்ணீர் புரியுதா உங்களுக்கு கூற்றுக்கு தீ வைத்து நீ கொண்டு வந்த தேன் தேனீக்களின் கண்ணீர் எனக்கும் என் கவிதைகளுக்கும் அது சேராது உலகில் உள்ள ராணி தேனீக்களின் முன் மண்டியிட்டு மன்னிக்கும் தாயே என்று கேள் ராணி தேனி யார் சார் உழைக்கிற தேனி தான் ராணி தேனி மரகாதிய அந்த தேனி மல்யுத்தம் கூட போட்டிருக்கலாம் அந்த தேனி மல்யுத்தம் கூட போட்டிருக்கலாம் அந்த தேனியிடம் சீனு ராமசாமி சொல்கிறார் யாரை எனக்கு தெரியாது மன்னிக்கும் தாயே என்று கேள் அவளது வம்சாவளிகளை தாங்கி இருக்கும் உயர்ந்த நெடுமரங்களின் பாதங்களில் முத்தமிடு என்று அந்த கவிதையை முடிக்க அப்போ ஒரு எனக்கு என்ன தோணுது இந்த கவிதையை எழுத முன்னாடி தானே இந்த கவிதை எழுதி எழுதி ஓ ஒரு ஒரு வருஷம் வச்சுக்கல ஒரு வருஷம் இருக்கலாம் நான் சொல்ற பாரிஸ் நடந்தது இப்பதானே எப்படி பொருந்தது எப்படி பொருந்தது ஏன் இப்ப கைத்திருக்கீங்க அடிப்பல் ஒண்ணு புரிஞ்சு சிறந்த படைப்பு எது தெரியுமா தான் எழுதிய படைப்பு காலம் கடந்தும் காலத்தோடு உறவாடினால் அதுதான் சிறந்த படைப்பு பல படைப்புகள் எழுதும் போதே செத்து போகும் அடுத்த நாள் ரிலவன்ஸ் இருக்காது அந்த கவிதையை பற்றி யாரும் பேச மாட்டாங்க ஆனால் யாருக்கு காலம் கடந்தும் விஷயங்கள் யோசிக்க முடிகிறதோ அப்படியான படைப்புகள் மட்டும்தான் காலம் கடந்தும் விஷயங்களோட பொருந்தும் என்பதற்கு இந்த கவிதை எனக்கு ஒரு உதாரணம் அது போல இந்த தொகுப்புல நீரின் சமன்பாடுன்னு கவிதை இருக்கு இந்த தொகுப்புல என்னை கொடுத்து முதல் மார்க் கொடுங்கன்னு அந்த கவிதை நீரின் சமன்பாடு என்று ஒரு கவிதை இருக்கு எனக்கு ரொம்ப ஆச்சரியப்படுத்தது கார் எல்லாம் போகுது அந்த கவிதையில தண்ணீர் வருது பாருங்களேன் நகரத்து வெள்ளம் சந்து கொந்தில் நுழையும் சீற்றத்தில் நாகம் இழுத்து கொண்டு ஓடுகிறது கடல் வயிற்றுக்கு எதையும் தெருக்களில் உயிரோடு இழுத்துச் செல்கிறது நீர்த்தார் புகைப்படங்களை நினைவுகளின் ஜலசமாதிக்கு விட்டுருக்கு போவாங்க கடல் உணவில் வளர்ந்த கடல் உணவில் வளர்ந்த மீன் தின்னவீங்க கடல் உணவில் வளர்ந்த பூத உடலை மீன்கள் உண்ண கொண்டு போகின்றன கார்களுக்கு கொடுந்தண்டனை மல்லாக்க போட்டு இருக்கிறது தண்ணி வெள்ளம் அடுத்தது பாருங்க கார் போகுது சார் கார் மல்லாக்க போகுது கார் வச்சிருக்கிற யாரு வசதியானவர் மனசுல வச்சிருக்க கடைசி வரி வருது இவ்வுலகில் பசியோடு ஒரு பிள்ளை இருப்பதை சொல்ல பள்ளிக்கூட மதிய உணவு தட்டொன்று மிதந்து நகரின் மையத்தில் போகிறது என்று கவிதை இது எவ்வளவு பெரிய சமூக உளவியல் யோசிங்க இந்த போற வேற தண்ணியில் நீங்க கார் போகும்போது வேடிக்கை பார்ப்பீங்க என்னடா அப்படிலாம் ஆடியே பதக்குது அப்படிமா ஆடி ஆட்டம் என்ன பாடிட்டு இருப்பாங்க அது வேற ஆடி கார் போது வெள்ளத்துல மதந்து அப்ப வராத சோகம் ஒரு யாரோ ஒரு ஏழை பிள்ளையோட சத்துணவு தட்டு மிதந்து போகும்போது ஐயோ ஒரு பசி உள்ள பிள்ளையின் தட்டு போகிறது என்கிற கவலையை உங்களிடமும் என்னிடம் சேர்ப்பதுதான் ஒரு கவிஞரின் வெற்றி என்றுதான் சமூக உணர்வு சத்தம் போடுறதுன்னு அர்த்தம் இல்லை சமூக உணர்வை பேசுவது என்றால் முழக்கமிடுவது என்று பொருள் அல்ல ஒரு ஆள் மனதில் உங்களோடு உறவாடுவது என்று நீங்கள் புரிந்து கொண்டால் நண்பர்களே சீதுபாய்களை சீன ராமசாமியை எவ்வளவு பாராட்டும் தகும் என்பது என்னுடைய கருத்து இன்னொன்று அரசியல் கவிதை பற்றி நிறைய பேசியிருப்பீங்க நான் நேரம் இல்லாமல் சொல்லிட்டு போறேன் வாய்ப்பு இருந்தால் பாரசீன கவிதை தொகுப்பு இருக்கு ரொம்ப காலத்துக்கு முன்னாடி வந்து தொகுப்பு பாரசீன கவிதை திரு நூன்று புத்தகம் இருக்கும் இவரெல்லாம் படித்த புத்தகம் அது மாதிரி அறைக்குள் வந்து ஆப்பிரிக்க வானம் என்று சின்ன ப்ளூ கலர் அட்டைப்பட்ட புத்தகம் இருக்கு அதெல்லாம் படிச்சிருப்பீங்க அந்த புத்தகங்கள் படித்தாதான் அவங்களுக்கு தமிழில் என்னெல்லாம் இல்லைங்கிறது தெரியும் சீன் அவர்கள் ஒரு கவிதை சொல்றாரு அந்த கவிதைக்கு வைத்திருக்க தலைப்பே வர்க்க தாகம் வர்க்க தாகம் கவிதை தண்ணீர் கேட்டு போராட்டம் இந்த கவிதல் ராமசம் கவிதைகள் நான் ஒரு விஷயத்த கவனிக்கிறேன் பொதுவாக கவிதை எழுதுறவங்க ஒரு ஒரு சென்டென்ஸை புதுதில் முடிப்பாங்க அதான் பழக்கம் அடுத்த சென்டென்ஸ் அப்புறம் மாறும் என்ன பண்றாரு பாருங்க தண்ணீர் கேட்டு போராட்டம் தடியடி தண்ணீர் கேட்டு போராட்டம் தடியடி கேட்பவர்களுக்கு தடியடியை முன்னாடி முடிக்கலாம் அல்லது கேட்பவர்கள் தடியடின்னு போடலாம் ஆனா அப்படி செய்யல தண்ணீர் கேட்டு போராட்டம் தடியடி கேட்பவர்களுக்கு கூட்டம் கலைந்த பின் குடிக்க தண்ணீர் என்று தாகத்தோடு தொப்பி போலீஸ்காரர்கள் இவனுக்கும் தாகம் சார் அவன்தாக அவனுக்கு புரியல உங்களுக்கு குடிக்க தண்ணீர் என்று ஏன்னா மூஞ்சி ஊஞ்சு அடிச்சிருக்கலாம் கஷ்டமா இருக்கும்ல அவருக்கும் தண்ணீர் தாகம் போலீஸ்கார் தொப்பி போலீஸ்காரர்கள் இருவர் தாகத்திற்கும் இடையில் ஓடுகிறது நீரின் அரசியல் எனக்கு அரசியல் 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 பேசுறமே அது வெறும் கட்சி கொடிகளோடு சம்பந்தப்பட்டதா இல்லைன்னு தோணுது எந்த கொடி ஆண்டாலும் இந்த அரசியல் போகாது போறது இல்ல அடிச்சவன் தண்ணி கேட்க போறதும் மாற போறதில்லை அதுதான் வந்து அது வர்க்க தாகம் என்ற ஒரு அருமையான வார்த்தையை சொல்கிறார் அப்போ எனக்கு கவிதையின் நுட்பங்கள் மட்டும்தான் பேசணும்னு தோணுது அது மட்டும் இல்லை எனக்கு சொல்லிட்டு போறேன் இதுல பள்ளி வீடுன்னு ஒரு கவிதை இருக்கு பள்ளி வீடுன்னு இந்த பள்ளி வீடுல எங்கேயுமே உங்களால குழந்தைகளே இல்லை இது கவிதைக்குள்ள குழந்தையே இல்லை தோனிச்சு ஓடு ஓடுவேந்த பள்ளியின் மேல் இடுக்கிட்ட கூட்டிலிருந்து தவறி விழுந்தவர் அணில் குஞ்சால் வகுப்பறையின் அணில் பிள்ளைகள் கத்தி கூச்சலிட்டன கம்ப்ளீட்டா ஏ பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகளை பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிற பிள்ளைகளுக்கு தெரியாது எங்களை கிராமத்தில் படிச்ச பயிர்க்கிற மாதிரி அந்த மாதிரி ஓடு போட்டதுல ஒரு அணில் குஞ்சு தவறி கீழே விழுந்துருது விழுந்த உடனே பள்ளிக்கூடத்தில் ஒரு பசங்க ஊடு கத்தி எடுத்துட்டு ஓடுறான் பயந்துகிட்டு அணில் பிள்ளைகள் கத்தி கூச்சலிட்டன இதெல்லாம் கவிதை இல்லை வாலாட்டி ஆனந்தத்தில் கொய்யா மரக்கிளையில் படுத்திருந்த அணில் இதோட தாய் ஜாலியா படுத்திருக்கு கொய்யா மரத்துல படுத்திருந்த அணில் பதட்டத்துடன் வகுப்பறைக்குள் நுழைந்தது கத்தனது பிள்ளைங்க சார் நல்லா கவனிச்சு கத்தனது அணில் அல்ல கத்தனது பள்ளிக்கூட பிள்ளைகள் அது கத்தனதை கேட்ட உடனே தாயாகிய அணில் வந்து வகுப்பறையில் எட்டி பார்க்கிறதுனா இதன் பெயர்தான் தாய்மை என்பதை நீ புரிஞ்சுக்கணும் தாய்மை என்பது மனித பிறவிகளுக்கு மட்டுமல்ல அது வீரர்கள் எப்படி இருக்குங்கிறது எனக்கு என்ன நான் தீனுராமசிக்கிறது கேட்டா கவிதைகளை காட்சிப்படுத்துவது நீங்க ஏன்னா அவர் சினிமாக்காரர் எரியும் காட்சிப்படுத்தி காட்சிப்படுத்தி சொல்லி ஜெயிச்சவர் அதனை எல்லாம் எனக்கு வந்து மறக்க முடியாத படம் அதுல சர்ச்சுடைய செவரை மட்டும் காட்டிட்டு பாருங்க பாத்தீங்கன்னா தெரியும் இந்த படத்துல எப்படி காட்சிப்படுத்துதல் நான் கவிதை பத்தி நம்ம பேசணும் எனக்கு இந்த காட்சிப்படுத்துதல் கவிதைகளை நான் எப்பவுமே ரசிப்பேன் தமிழில் வென்ற கவிதைகளில் காட்சிப்படுத்திய கவிதைகள் தான் மிக மிக சங்க இலக்கிய முழுதும் காட்சிப்படுத்திய கவிதைகள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் நண்பர்களே அது போலவே ஒரு நாய்களை பற்றி ஒரு கவிதை ஒன்று சொல்றார் மனித மனிதர்களின் சில முகங்கள்னு அவர் சொல்றாரு பிணத்தை தோண்டும் நரி குறைப்பதில்லை பிணத்தை தோண்டும் நரி குறைப்பதில்லை கல்லறிந்து விரட்டும் தந்திரங்கள் நாய்க்கு புரிவதில்லை வஞ்சகத்தை ரசிக்க தொடங்கிய பின் நரி அழகாவதும் எல்லாம் ஞாபகம் வஞ்சகத்தை ரசிக்க தொடங்கிய பின் நரி அழகாவதும் நன்றியில் இதயம் வாளில் துடிக்கும் நாய் கோரமான ஜீவனாவதும் வாழ்வின் ஓரங்க நாடகத்தின் இறுதி காட்சி என்று கவிதை முடியுது இந்த இடத்துல நாய்களை பற்றி சொல்வது பெரியார் ஒன்னு சொல்லியிருப்பாரு நீங்க எல்லாம் கூர்மையா படிச்சீங்கன்னா பெரியார பெரியார் ஒன்று சொல்லியிருப்பாரு நன்றி உள்ளது நாய் நன்றி உள்ளது நாய்னு சொல்றீங்களே யாருகிட்ட நாய் நன்றியோட இருக்கு மனுஷங்கிட்ட தான் நன்றியோட இருக்கு எங்கேயாவது நாய் தன் இனத்தின் மீது நன்றியா இருக்கா ஒரு நாய் இன்னொரு நன்றியா இருக்கா இல்ல இல்ல தன் கிட்ட நன்றியா இருக்க மாட்டான் பிற நன்றியாக இருப்பான் என்று பெரியார் நாயை பத்தி சொல்லியிருப்பார் நீ அந்த அந்த பெரியார் பேசின கொட்டேஷனே இது எனக்கு ஞாபகம் பொருள் நல்ல படைப்புகள் மட்டும்தான் மனதுக்குள் விழுந்தவுடன் அதிர்வலை ஏற்படுத்தி வேற பல விஷயங்களை யோசிக்க வைக்கும் என்றால் சீரராமசாமிய படைப்பு மிக நல்ல படைப்பு என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து நண்பர்களே பலூன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்குதுங்க கவிதை முழுது பலூன் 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 இருக்கு நிறைய சொல்லிட்டு போறேன் எழுதியிருக்காரு பலூனை பத்தி பலூன் பத்தி ஒரு கவிதை இருக்கு இது என்ன அழகான குறியீடு நான் யோசிக்கிறேன்னா உப்பி நிற்பது என்பது கவிதை அழுத்தம் கூடிக்கொண்டே இருக்கிறது உப்பிக்கொண்டே போகிறது வெடிக்காமல் இருக்க வேண்டும் பலூனுக்கு வெடிக்க விரும்புகின்றனர் சிலர் வெடிக்க கூடாது என்றனர் சிலர் ஊதுபவனின் ஊதுபவன் ஊதுகிறான் அதன் விதி அப்படி என்பவர்களும் உண்டு குழந்தைக்கு தெரியாது காற்றை ஏற்கும் பலூனுக்கும் புரியாது ஒவ்வொரு முறையும் மரணம் வரை ஒப்பி நிற்கிறது இதான் வாழ்க்கை இப்படி ஏராளமான கவிதைகளை சொல்லி இருக்கிற மரியாதைக்குரிய நண்பர் சீடு ராமசாமி சமீபத்தில் பட்ஜெட்டை பத்தி கவிதை இருக்காரு அதை சொல்லிட்டு நான் நிறைவு செய்கிறேன் எப்படா எழுதினார் பட்ஜெட்டை பத்தி பட்ஜெட் நேத்துல போட்டாங்க இவர் எப்ப எழுதுனார் நினைக்கிறீங்களே இந்த கவிதைகளுக்கு பட்ஜெட் புரிய உங்களுக்கு கொள்ளை யானை தேடி போகும் தூரமும் எறும்பு நிலத்தடி வீட்டுக்கு உணவு எடுத்து வரும் தூரமும் யானை தேடி போகும் தூரமும் எறும்பு நிலத்தடி வீட்டுக்கு உணவு எடுத்து வரும் தூரமும் அதன் அதன் சக்திக்கு இயற்கையின் காரண்யம் அமைந்தது கரெக்டா யானை உணவு தேடி போகுது நீ யானையோட நடைமுறை பற்றி நிறைய புத்தகங்கள் இருக்கு யானை ஒரு நாளைக்கு எவ்வளவு நடக்கும் உணவு தேடி எவ்வளவு போகும் ஒரு நாள் எவ்வளவு சாப்பிடும் வாய்ப்பு இருந்தா நீங்க உலகின் பேரு யானை யோகநாத் புக்கம் படிச்சுக்கீங்க யானை உணவு தேடு போகும் தூரம் எறும்பு உணவு தோடு போகும் தூரம் பக்கத்துல அதன் சக்திக்கு இயற்கையின் காரூண்யம் அமைந்தது இரு உயிர்களுக்கும் உணவை தனித்தனி வைத்திருந்தும் யானையின் பசிக்கு எறும்பின் உணவை எடுக்கும் மனிதர்களை பார்த்ததும் புரியாமல் யானையின் பசிக்கு எறும்பின் உணவை எடுக்கும் மனிதர்களை பார்த்தும் புரியாமல் ஒளிச்சூரியனை அல்லும் பகலும் சுற்றுகிறது பூமி இந்த கவிதை தான் சார் நான் பட்ஜெட் கவிதை நினைச்சேன் இப்போ நீ யோசிச்சு பாருங்க டாக்ஸ் போடுறாங்க அரசுக்கான உணவு அதை எனக்கு போடுற டாக்ஸ் அதிகப்படுத்திட்டு அதுதான் எறும்புக்குள்ள டாக்ஸ் கார்பரேட் குறைச்சா யானைக்குள்ள தூரம் இப்படி மாற்றி செய்வதை இவர் கொள்ளை என்று நான் நான் இந்த கவிதையை புரிஞ்சுக்கிட்ட விதத்தை தவிர வேறு நான் சொல்லல ஆனால் நான் ஏன் சொல்றேன்னா இப்படித்தான் கவிதை பயணப்படும் நீ என்ன புரிஞ்சுக்கலாம்னா சிறந்த கவிதையின் பணியே என் பார்வையில் சிறந்த படைப்புகள் எதுவானாலும் சரி அதனுடைய அதனுடைய பயனே எல்லா விஷயங்களையும் அதனால தான் மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டியது என்ன இருக்குன்னா ஒரு புத்தகம் படிப்போனால் மற்ற புத்தகம் ரசிக்கவே முடியாது இதை மட்டும்தான் படிக்கிறேன் ரசிக்கவே முடியாது யாரால் பல நூல்களை படிக்க முடிகிறதோ அவர்களால் தான் இன்னொரு புத்தகத்தையும் ரசிக்க முடியும் என்பதை புரிந்து கொள்ளும் போதுதான் வாசிப்பின் மட்டம் ஏன் அறியப்பட வேண்டும் என்பது புரியும் எனவே என் பார்வையில் இந்த நூல் முழுதும் நான் சொல்லிவிட்டு நிலாட்கிறேன் நான் ரசித்த இன்னொரு கவிதை அணிலாட்டம்னு ஒரு கவிதை இருக்கு ஒரு கிளையிலிருந்து மறுகிளைக்கு தாவும் அணில் விட்டு விட்டு வந்து கிளை ஆடுவதை ஒரு கணம் பார்க்கிறது கவிதை குருமாச்சுங்க ஆடப்போகும் இக்கிளையை இருக பற்றி மறுகிளைக்கு தாவுகிறது கிட்டத்தட்ட ஐடி செக்டர் தான் இப்ப அந்த கவிதையை திரும்பி வச்சு பாருங்க ஒரு கிளையிலிருந்து மறுகிளைக்கு அணில் விட்டு விட்டு வந்த கிளை ஆடுவதை ஒரு கணம் பார்க்கிறது இந்த வேலை அந்த வேலையை மாறுறான் அதை பார்க்கறான் ஆடப்பகின் கிளையை இருக பற்றி மறுகளைக்கு தாவுகிறது என்றால் இதுதான் சங்க இலக்கியத்தின் கூறு இயற்கையை பேசுவதன் மூலம் வாழ்வை பேசுவது இயற்கையை முன்வைத்து வாழ்வை பற்றி கதையாடுவது இயற்கையை முன்வைத்து கதையாடுகிற எந்த கவிதையும் சாகாது ஏனென்றால் தான் நிரந்தரமானது என்றால் சீன ராமசாமியின் கவிதைகள் நிரந்தரமானது அவருடைய ஆறு நூல்களின் ஆறாவது நூலை வெளியிட்டு பேசுகிற அதுவும் நான் முன்பே சொன்னது போல இஸ்ரா போன்ற மரியாதைக்குரிய விஜய் சேதுபதி போன்ற மிக பெரும் ஜாம்பவான் இருக்கிற மேடையில் பேசுவதற்கு சந்தர்ப்பம் தந்த என்னுடைய இணைய நண்பர் சீனராமசாமிக்கு நன்றியைச் சொல்லி நான் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்